பெட்ரோல் பங்குகளால் விபத்துகள் ஏற்படக்கூடாது என்பதால் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஏவ வேலு தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் வினாக்கள் விடைகள் நேரத்தில் பெட்ரோல் பங்க் அமைக்க தடையில்லா சான்றிதழ் வழங்குவதற்கான நெறிமுறைகளை வகுக்க அரசு முன்வருமா என சட்டமன்ற உறுப்பினர் பாலாஜி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் ஏவ வேலு, அரசாணை 121 மூலம் வெளியிடப்பட்ட ஆணைப்படி பெட்ரோல் பங்க் அமைக்க தடையில்லா சான்று வழங்கப்படுவதாக குறிப்பிட்டார். மாநில நெடுஞ்சாலைகளில் சாலை சந்திப்பில் இருந்து 200 மீட்டர் தூரத்திற்கு பெட்ரோல் பங்க் அமைக்கலாம். இதர சாலைகளில் சாலை சந்திப்புகளில் இருந்து 100 மீட்டர் தூரத்தில் பெட்ரோல் பங்க் அமைக்க தடையில்லை என்றும் அவர் கூறினார். மேலும் நகரப்பகுதியில் வாகனங்கள் அதிகமாகி வரும் நிலையில் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் தனித்தனியாக வாகனம் வைத்துள்ளனர். எனவே பெட்ரோல் பங்குகள் மூலம் விபத்துகள் ஏற்படக்கூடாது என்பதால் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஏவ வேலு தெரிவித்தார்.
துறையிலே பெட்ரோல் பங்க் அமைப்பதற்கு இந்தியன் ரோட் காங்கிரஸ், அதாவது IRC 12 2014 வழிகாட்டுதலின்படி இந்தியாவில் உள்ள அனைத்து வகை சாலைகளுக்கும் அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. இதர மாவட்ட சாலைகள் சாலை சந்திப்புகளிலிருந்து ஸ்டேட் ஹைவேஸாக இருந்தாலும் அந்த சாலை சந்திப்பதிலிருந்து 200 மீட்டர் தூரம் இருந்தால் அது NOC வழங்கலாம். அதாவது மாவட்ட இதர சாலைகளாக இருந்தால் அதற்கு IRC வழிகாட்டல் பிரகாரம் இப்பொழுது 100 மீட்டர் இருந்தால் போதும் என்று இப்போ தழைத்திருக்கிறோம். எனவே அந்த வகையில் மனு செய்கிற பொழுது NOCயை கட்டாயம் துறையின் சார்பாக கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம்.